இப்படி பேசிட்டு போக நினைச்சீங்கன்னா அது தப்பு. ஏன்னா இந்த மேடை சாதாரண மேடை இல்லை, நாளைய முதல்வர் உள்ள மேடை. இவ்வளவுதான் கைத்தட்டலா, இவ்வளவுதான் விசிலா? மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நம்ம பெரிய பேச்சாளர் இல்லை. ஆனால் தயவு செஞ்சு நல்லா ஒரு தடவை கட்டிருங்க. ஏன்னா ஒருத்தர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது அவர் வந்து பயிற்சி எடுத்து இல்லை உடல் வலிமையில் ஓடுறது வந்து ஓடி அவர் ஜெயிக்கிற அதை விட கைத்தட்டல் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா ஆடியன்ஸு, அந்த கைத்தட்டலில் தான் அவர் வந்து இன்னமும் நம்ம வேகமாக போய் நம்ம ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு நினைப்பார். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கை தட்டுறீங்களோ அப்போ தான் எனக்கு பேச்சு வரும், ஏன் நானும் கல்லா கட்ட முடியும். இந்த படத்தோட கதாநாயகன் துக்ளக் அவர்கள், நான் அவர் வீட்டுக்கு சாப்பிட போகிறப்போ தண்ணி எடுத்துகிட்டு வர்றார். சின்ன பையன், இன்றைக்கி வளர்ந்து கதாநாயகனாக இருக்கிறாரு. அவருக்கு வாழ்த்துக்கள். அவங்க அப்பாவை விட இன்னும் ஒரு படி மேலே போகணும், ஜெயிலுக்கு போக சொல்லல, அவரை விட நல்லா இன்னமும் பேர் எடுக்கணும் அப்படின்றதுக்காக அவரை வாழ்த்துறேன். அப்புறம் மன்சூர் அலிகான் என்ன பொதுவாகவே என்னை வந்து எப்போவுமே சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பார். அதனால தான் ஹீரோயின் பக்கத்தில் என்னை உட்கார வச்சுருந்தார். அதுக்கு ரொம்ப நன்றி சார். பொதுவாகவே தூக்குத்தோரனா அடாவடி, தூக்குத்தோரனா அலப்பறை, மன்சூர் அலிகான்னா கட்டுக்கடங்காத காட்டு இன்ப அடி. அதாவது அவரை பற்றி சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவர் வந்து ஒரு திறந்த புத்தகம், எதா இருந்தாலும் ஓப்பனாக உடச்சி சொல்லிட்டு போயிடுவார். இதுதான்பா இதுதான்பா அப்படி எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டார். அந்த மாதிரி ஒரு வெள்ளை குணமுள்ள மனிதர் இந்த படத்தில் நடித்தது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கஜா புயல் வந்துச்சு. அதில் வந்து ஏதோ கேனாத்தூரா கேவாத்தூரா அங்கேருந்து ஒரு நண்பர் எனக்கு முந்தா நாள் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிவிட்டு சொன்னார், இந்த மாதிரி என்ன இன்னும் எங்கள் ஊரில் என்ன கரண்ட்டே வரலன்னா, இப்போ தானே போஸ்ட்டு கம்பமே ஊனியிருக்காங்க, இன்னும் ரெண்டு கிலோமீட்டருக்கு போஸ்ட்டு கம்பம் ஊனி அதுக்கப்புறம் தான் கரண்ட்டு வரும், அநேகமாக பொங்கலுக்கு அப்புறம் தான் வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் இது பேசிட்டு வைக்கும்போது சொன்னார், எல்லாருமே அவங்கவுங்க வேலை முடிஞ்சிச்சுன்னு போயிட்டாங்க, ஆனால் இப்போ வரைக்கும் பெரிய அளவில் தராட்டியும் ஏதோ அவங்களால முடிஞ்ச உதவியை Naam Thamizhar Katchi யிலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நான் பொய் சொல்ல எங்கள் ஆத்தா மேலே சத்தியம், சத்தியமாக அந்த தம்பி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், ஆமாண்ணே உண்மை தானே அப்படின்னு. இதுக்காக நான் வந்து இப்போ Seeman அவர்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ல வரல, அவரோட கட்சியில் அவரை மாதிரியே நல்லவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன் கை தட்டலாமா? கையில் என்ன குஷ்டமா இல்லை புண்ணு எதுவும் வந்துருச்சா? ம் இப்போ சமீபத்தில் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜாதி வெறி தலை விரிச்சு ஆடுது. ஒருத்தர் என்னடானாக்கா என் ஜாதி தான் பெருசுன்றார், இன்னொருத்தர் என் ஜாதி பெருசுன்றாரு, ஒருத்தர் கையில் அருவாளோடு நிற்கிறாரு, வாடா வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்லி அட்ரஸ்லாம் சொல்கிறாரு. நான் அந்த தம்பிக்கு சொல்கிறேன், தம்பி நீங்கள் கீழ் ஜாதியோ மேல் ஜாதியோ அது ரெண்டாவது பட்சம், நீங்கள் சாப்பிட்றீங்களே சோறு, அது எந்த விவசாயி எந்த ஜாதிக்காரம்பா உனக்கு இது விவசாயம் பண்ணி உனக்கு அனுப்புனது? ஆ, கடையில் போய் வாங்குறீங்களே அந்த கடைக்காரர் எந்த ஜாதி? ம், வீட்டில் சிலிண்டர் போடுறாரு அவர் எந்த ஜாதி? உங்கள் வீட்டுக்கு கரண்ட் வருதா அந்த இபி கனெக்ஷன் கொடுக்குறாரு அவர் எந்த ஜாதி? அதெல்லாம் வேணான்னு சொல்லி கட் பண்ணிடுவீங்களா? ஏன் கை தட்ட மாட்டீங்களா? நான் தான் அப்போவே சொன்னேன்ல, கை தட்டினாதாப்பா பேச்சு வரும்னு. ஒருவேளை இதுதான் பேச்சில் மெய் மறந்து போகிறதோ? அப்பா நான் ஏற்கனவே அண்ணன் மன்சூர் அலி அண்ணன் ரொம்ப புகழ்ந்துட்டேன், நாளைக்கு என்ன ஜெயிலுல உள்ளே போட்டுறாங்களே என்ன தெரில. அதே மாதிரி அம்பேத்கர் ஐயாவை பற்றி நிறைய பேர் சொல்கிறாங்க, அவர் அந்த ஜாதி இந்த ஜாதின்னு. நான் ஒன்று கேட்குறேன், அவர் வந்து சட்டத்தை ஏற்றினார். இப்போ வேறு ஜாதிக்காரங்க நீங்கள் சொல்கிற மாதிரி மேல் ஜாதியாக இருக்கட்டும், நீங்கள் கொலை கொள்ளை கற்பழிப்பு இல்லை ஒரு இட பிரச்சனை ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, பண்ணிவிட்டு நீங்கள் கோர்ட்டுக்கு போகிறீங்க, அப்போ வந்து வாதாடுறீங்கள, வாதாடி ஜெயிலுக்கு போகாமல் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி அவர் இயற்றின சட்டத்தை தானே நீங்கள் எடுக்கிறீங்க. ஆ, ஐயோ அந்த ஜாதிக்காரர் எடுத்தது, நான் அந்த சட்டம் எனக்கு வேணாம், நான் ஜெயிலுக்கு போகிறேன், என்ன தூக்கில போடுங்க சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களாயா? ஆ, அப்போ அந்த ஜாதி உங்களுக்கு தெரியல, இப்போ தெரியுதா? அதனால அதாவது அதனால அந்த சின்ன தம்பிங்களுக்கு Cool Suresh வந்து புத்திமதி சொல்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. என்ன சொல்றேன்னாக்கா, ஜாதி இருக்கு அப்படின்னு சொல்றால நம்புங்க, ஜாதி இல்லை அப்படின்னு சொல்றால நம்புங்க. ஜாதியை ஒழிக்க போறேன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்க பின்னாடி போவே போகாதீங்க. அது ஸ்லோ பாய்சன் மாதிரி உங்களை நீங்களே அழிச்சிருவீங்க. இப்போ நேற்று பார்த்துருப்பீங்க டிவியில், இப்போ அதான் ஃப்ளாஷாக ஓடினு என்னது, சபரிமலையில் ரெண்டு பெண்கள் அத்துமீறி உள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு. அதனால் வந்து கோயிலை மூடிட்டாங்களாம், கோயில் வந்து அசுத்தமாயிருச்சான், புனிதம் கெட்டு போச்சு அப்படின்னு இன்னைக்கு ஒரு போராட்டம் பண்ணி ஆம்பளைங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் கலாட்டா பண்ணி பஸ்ஸு கிஸ்லாம் அடித்து உடச்சிருக்காங்க. அந்த ஆம்பளைங்களை பார்த்து இந்த ஆம்பளை கேட்குறேன், நீங்கள் எத்தனை பேருப்பா பயபக்தியோட சபரிமலைக்கு மாலை போட்டு போயிருக்கீங்க? ஆ, ஒரு அம்மா என்கிட்ட சொன்னாங்க, தம்பி என் வீட்டுக்காரர் ஃபுல்லாக தண்ணி அடிக்கிறாரு, இல்லாத கெட்ட பழக்கம், வேலை வெட்டிக்கு போகிறதில்ல, அவனை பார்த்து என் பையனும் கெட்டு போயிட்டான், என்கிட்ட காசு வேற இல்லை, வட்டிக்கு பணம் வாங்கி அவருக்கு மாலை போட்டு என் பையனுக்கு மாலை போட்டு ஒரு ஐம்பது அறுபது நாளைக்கு நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மாலை போட்டு விட்டேன் தம்பி அப்படின்னாங்க. அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், அப்போ சபரிமலை வந்து பக்திக்கு போகிறதில்ல, நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக போட்டு விடுறது இல்லையா? ம், ஆனால் அது தெரியாமல் நிறையா மக்கள் வந்து இன்றைக்கி இப்போ வந்து கடையடைப்புலாம் வேறு பண்ணியிருக்காங்க. இதனால பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்களா இல்லையா? பாதிக்கப்படுறாங்கல்ல. அதனால் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே ஒரு மனிதாபிமானத்தோடு செய்யுங்க, புரியுதுங்களா? இப்போ பெண்கள் அங்கே போனதுனால புனிதம் கெட்டு போச்சுன்னு சொல்கிறீங்க. இப்போது இந்த மாதிரி ஆண்களுக்கு என்ன வழி? பெண்கள்லாம் ஏறி போராட்டம் பண்ணலாமா இறங்கி? சொல்லுங்க. சரி, ஜாஸ்தி பேச விரும்பல. ஏன்னா இந்த மேடை விவகாரமான மேடை. நாளைக்கு வாட்ச் பண்ணி என்னை உள்ள தூக்கி போட்டாலும் போட்டுருவாங்க. அப்போ கூட நான் அப்படி போனாலும் கண்டிப்பாக மன்சூர் அண்ணா முன்னாடி வந்து நிற்பார். ஏன்னா பிரச்சனை எங்கே நடந்தாலும் அங்கே முன்னாடி வந்து நிற்பார். பிரச்சனை இல்லைனாலும் வந்து நிற்பார். அண்ணா நீங்கள் எதுக்குண்ணா இங்கே வந்தீங்க? தம்பி பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு தான் வந்தேன்னு. அதில் அதனால அதனால வஞ்சகமே இல்லாத உடம்பு, அந்த உடம்பு தாங்க, இந்த உடம்பு தாங்காது. வாய் வாய்ப்பளித்த kadamaan paarai டீமுக்கு மிக்க நன்றி. முக்கியமா நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர்.